Hi friends, welcome back to ARR view. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், வளகாப்பு ஃபங்க்ஷன் இல்லை வேறு ஏதாவது ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி ஃபங்க்ஷனு, அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா வந்து நம்ம ரிட்டன் கிஃப்ட்ஸாக வந்து நிறைய கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்குறதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம குங்குமச்சிமிழ் இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி குங்குமச்சிமிழ் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்லேயே அப்படியே வந்து மோல்டிங் அட்டாச் பண்ண மாதிரியான ரெண்டு சிமிழ் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நம்ம தனியாக ஒரு குமிழ் சிமிழ் வாங்கினாலே ஒரு சிமிழே உங்களுக்கு 50 ரூபா வருது. தனியாக பிளேட் வாங்கினோம்னா பிளேட் ஒரு தனியாக 50 ரூபா வருது. இந்த மாதிரி டிசைனாக பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்க சிமிழ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு சிமிழ் ஒரு பிளேட்டில் வச்ச மாதிரியான சிமிழ் வந்து இது 80 ரூபா அந்த ரேஞ்சு தான் வருது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரவுண்டு ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்க மாதிரி ஒரு சிமிழ் வந்து. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லீஃபில் இலை மாதிரியான டிசைனில் கொடுத்துருக்க ஒரு குங்கும சிமிழ். இல்லை வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து வாங்குறவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம கொடுக்குறவங்களுக்கு நம்ம வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும் இந்த மாதிரி கொடுக்கும்போது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மூடி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து குங்குமம், மஞ்சள் இந்த மாதிரி இல்லை விபூதி அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம் பாருங்கள். உங்களுக்கு பாருங்கள் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லாவே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலுமே வந்து நல்லா ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து குங்குமம், விபூதி, மஞ்சள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து போட்டுக்கலாம். ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் வருது. இது வேணுங்கிறவங்க நமக்கு எவ்வளோ பீஸ் வேணாலுமே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஒன் டேயில் உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு 50 பீஸ் வேணும், 100 பீஸ் வேணும், 200 பீஸ் வேணாலும் எவ்வளோ பீஸ் வேணாலும் நம்ம டெலிவரி பண்ணிக்கலாம். இது வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் போகுது, பார்த்து நமக்கு வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டேயில் டெலிவரி பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.